திருக்கோவில்களிலே தீபாராதனை காட்டுவதை நாம் பார்த்திருப்போம். எடுத்த உடனேயே முதலிலே ஒற்றை தீபாராதனையிலே தான் தொடங்குவார்கள். பதினாறு வகையான உபசாரங்கள் என்று அதற்கு சொல்லுவது உண்டு. இந்த உபசாரங்கள் எல்லாம் செய்து முடித்து முதலிலே ஒரு தீபாராதனை, பிறகு இரண்டு, ஐந்து என்று இப்படி ஒவ்வொன்றாக விரிந்து விரிந்து மகா தீபாராதனை என்று ஒரு பெரிய அடுக்கு நிறைய நூற்றி எட்டு என்கின்ற அடிப்படையிலே நிறைய இன்னும் அதிகமான பெரிய விளக்குகள் இருந்தால் அதிகமான தீபங்கள் அதிலே ஏற்றுவார்கள். மகா தீபாராதனை என்கின்ற ஒன்றை காட்டுவார்கள். அதிலே பலவிதமான தீபங்கள் இருக்கும், பல எண்ணிக்கையிலே இருக்கும். அது அநேகன் என்கின்ற அந்த சொல்லை நமக்கு உணர்த்தக்கூடியதாகும். அதாவது இறைவன் ஒருவன் தான், அவன் உயிரினங்களாகிய ஜீவாத்மாக்களாகிய நமக்குள்ளே எல்லாருக்குள்ளும் விரவி இருக்கிறான், பரவி இருக்கிறான் என்பதைத்தான் குறிக்கிறது. ஏகன் அநேகனடி இறைவனடி வெல்க என்று சொல்லுகிறார். இதுவரையிலும் வாழ்க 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 என்று சொல்லிக் கொண்டு வந்தவர் இப்பொழுது வெல்க என்று இறைவனுக்கு வெற்றி கோஷம் முழங்குகிறார் என்று சொன்னால் மாணிக்க வாசகர் அர்த்தம் இல்லாமலா அதை பற்றி சொல்லி இருப்பார்.